பார்வையாளனாக அல்ல, உன்னில் பாதியாக நான். கவிதை வேண்டாம், இசையின் இனிமை வேண்டாம், பழைய கவலைகளை நினைக்க வேண்டாம், படிக்க வேண்டாம் என்கிறது மனம். இறுக்கமாக என்னோடு இணைந்தவன் ஓடிக்கொண்டிருக்க, இறுதி வரை இணையாக ஈடுகட்டி இசைத்து இணைந்து ஓடுவோம் என்று இறுக கைப்பற்றியவள் நான். இன்று இல்லத்தை நீ இழுத்து செல்ல நான் வேடிக்கை பார்க்கும் பார்வையாளனாக மாறிப்போனேனோ என்று மருகிப் போகிறேன். கடமை இருக்கிறது உனக்கு, கவலை வேண்டாம் என்று நீ எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் எருமை மீது பெய்த மழையாகப் போகிறது உன் சொற்கள். என்ன செய்யலாம், என்ன செய்யலாம் என்று ராமனின் அணிலாக யோசித்துக் கொண்டே இருக்கிறேன். ஏதாவது செய்ய வேண்டும், ஏதாவது செய்ய வேண்டும் என்ற கேள்வியுடன் காலங்கள் கரைந்தோடுகிறது. பார்வையாளனாக அல்ல, உன்னில் பாதியாக பிரியமுடைய தோழியாக புத்தனின் மர நிழலாக மாற ஆசைப்படுகிறேன். சில நேரங்களில் என் தனிமைக்கு உன்னையே தாளம் போட சொல்லி தவழும் குழந்தையாக தகராறு செய்கிறேன். இல்லத்தரசியாக நான் கொண்ட கடமைகளை இனிதே செய்கிறேன். ஆனால் உன் மீது நான் கொண்ட காதல் கடலின் அலையாக தேடித் தேடி கண்டுபிடி கண்டுபிடி வாய்ப்பின் வர்ணங்களை என்று அசிரிதி ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. உன் வாழ்க்கையின் வர்ணங்களை வான்வரை உயர்த்த முயற்சித்துக் கொண்டே இருப்பேன் என் உயிர் உள்ளவரை. நான் உன் மீது கொண்ட காதல் கடமை என்னும் குட்டை அல்ல, கடல். காலம் வரும், என் காதலின் ஆழத்தை ஹனுமானின் இதயமாக, பாரதியின் கவிதையாக உன்னிடம் வெளிப்படுத்துவேன்.